வணக்கம் நண்பர்களே. அன்னை பராசக்தி தேவி சுப்பிரமணியர் சக்தி வாய்ந்த மந்திரத்தை கூறியுள்ளார். அவரே தன் மைந்தன் சுப்பிரமணியனின் ஆறுமுக கடவுளின் பூஜை மந்திரத்தை கூறியிருக்கிறார் என்றால் அது எவ்வளோ பெரிய மகிமை புரிந்த மந்திரம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மாணவர்கள் கல்வியில் சிறக்க, உத்தியோகஸ்தர்கள் பதவி பட்டம் பெற, அரசியலில் பெரிய பதவி பெற, மேலும் பல சாமானியர்களும் வறுமை நீங்கி செல்வ வளம் பெற இம்மந்திரத்தை தினசரி உச்சரித்து வந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படி என்று அன்னையே நேரடியாக கூறியிருக்கிறார் என்றால் பாருங்கள். அம்மந்திரத்தை அன்னை மூலமும் உரையும் கொண்டு உரைத்திருக்கிறார். கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். சுப்பிரமணியர் மந்திரம். உரைத்திட்டேன் என் தமையன் வரலாறெல்லாம் உண்மையாய் சகல சித்து எல்லாம் சொன்னேன். நிறைந்திட்டேன் என் குலவி குமாரனையா நீ நிலத்தில் உயிர்களெல்லாம் தழைக்க வேண்டி வரைந்திட்டேன் என் மகனும் கந்தன் தன்னை வாகான ஆறுமுகனை போற்றி செய்ய அரைத்திட்டேன் ஆதியந்த உயிர் படைத்த ஆறுமுகனார் மந்திரத்தை அருளச் செய்வேனே. அதன் உரை: உரைத்தேன் என்னுடைய தமையன் வரலாறு யாவும் உண்மையாகத்தானே சகல சித்துக்களும் சொன்னேன். என்னுடைய குமாரனாகிய சுப்பிரமணியன் உலகத்திலுள்ள உயிர்கள் யாவும் தழைக்க வேண்டி என் மகனாகிய கந்தன் ஆறுமுகனை போற்றி செய்ய அழைத்தேன். ஆதியந்தமாக உயிர்களை படைத்த ஆறுமுகனுடைய மந்திரத்தை அருளாக சொல்வேன் அப்படின்னு சொல்லி விளக்கமாக சொல்கிறாங்க. அடுத்தது, செய்யவே என் குமரன் ஆறுமுகன்தான் செயல் பெருகி அவருடைய பெருமை கேளு. ஐயமில்லா ஆறுமுகனார் மந்திரத்தை அரகரா சொல்லுகிறேன் அருமையாக பையவே ஓம் ஸ்ரீம் கிளியும் சரவணபவா என்று பாக்கியமாய் மைந்தனை பூஜித்தாயானால் மெய்யவே என் பிள்ளை உனக்கு மைந்தா மேன்மையாம் பரகதியை அளிப்பார் பாரே. அதாவது இந்த செயலில் வந்து எப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, என் குமாரன் ஆறுமுகன் செயலானது பெருக அவருடைய மந்திரத்தை கேளும், ஐயமில்லாமற்படி ஆறுமுகனுடைய மந்திரத்தை அருமையாக சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் கிளியும் சரவணபவா என்றும் பாக்கியமாகத்தானே பூசித்துவரில் என் பிள்ளையும் உந்தனுக்கு மேன்மையாகிய பரகதியை அளிப்பார் என்று கூறுகிறார்.
பாரப்பா தினந்தோறும் செபிப்போருக்கு பதவியடா சாயுஞ்சியம் ஈவார் கந்தன். காரப்பா காட்சி பெறும் மகிமை ஈவார் கருணை பெற கமன சித்தும் கடாட்சிப்பார். சேரப்பா செல்வமது அநேகமீந்து செம்மையுடன் வறுமையெல்லாம் நீக்குவார் பார். கூரப்பா குணமுள்ள மைந்தனாகும் கூர்மையடா என் பிள்ளை குணம் சொன்னேனே. இந்த கவியில் என்ன சொல்கிறாங்கன்னா, தினந்தோறும் தவறாமல் துதிப்போருக்கு சாயுஞ்சிய பதவி ஈவான், கந்தனும் காட்சியுமாகிய மகிமை அளிப்பார். அதாவது கந்தனே நேரடியாக காட்சியளிக்கக்கூடிய மகிமையை கொடுப்பார். செல்வமானது அநேக மீந்து வறுமைகளை நீக்கி வைப்பார். வறுமை இதுவரை நம்ம எப்படி இருந்தோமோ அந்த வறுமைகள்லாம் கஷ்டங்கள்லாம் போக்கி இந்த மந்திர மகிமையால் நமக்கு செல்வங்கள் அதிகமாக சேரும். அடுத்து குணமுள்ள மைந்தனாகிய கூர்மையுள்ள என் பிள்ளையின் குணம் சொன்னேன். இவ்வாறு இந்த மந்திரத்தை தினமும் காலை மாலை தவறாது முருகனை நினைத்து மனதார பூஜித்து வந்தால், பூஜை செய்து பூஜித்து வந்தால் சகல சித்து பதவி பட்டம் வறுமை நீங்கி செல்வ வளம் அறிவு கூர்மை தன்னையே காட்சி கொடுக்கும் தன்மை இவையெல்லாம் அளித்து நம்மை வளமுடன் வாழ வைப்பார். சகல சௌபாக்கியங்களும் கொடுப்பார். இந்த மந்திரத்தை நன்றாக பார்த்து படித்து தினமும் பூஜை செய்து வாருங்கள். வாழ்க்கையில் மென்மேலும் வெற்றியடைய உயர என்னுடைய வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங். நன்றி. மீண்டும் இது போன்ற பல தகவல்கள் நமது சேனலில் பகிரப்படும். தொடர்ந்து நமது சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. நன்றி.